வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு குற்ற வழக்கு, அதில் வந்து ஒரு பெண் மாட்டிக்கிறாங்க. ஏதோ ஒரு வழக்கு, குடும்ப வன்முறை, மற்றபடி வந்து கடத்தல், அப்புறம் பாலியல் தொழில் செய்தல், அப்புறம் லாட்ஜுக்கு போவாங்க, போலீஸார் வந்து ஏகப்பட்ட பெண்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. சில பேரை வந்து காப்பகத்தில் ஒப்படைப்பாங்க, சில பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க, மூல ஆதாரமாக உள்ளவங்க. அப்புறம் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. பெண்கள் வந்து தவறு செய்யாத விஷயமே இல்லை அப்படிங்கிறத இன்றைய ஒரு உலக வழக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி பல பெண்கள் தவறு செய்கிறாங்க. சில பெண்கள் வந்து அதை வழிநடத்தி போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எப்படி இருந்தாலும் சரி, வழிநடத்தி போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அதில் மாட்டிக்கொண்டு ஆமா முழிக்கின்ற பெண்களாக இருந்தால் எப்படியா இருந்தாலும் சரி, போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ண போறாங்க? குற்றப்பத்திரிகை எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணி மற்றபடி இந்த நீதிமன்றத்தை ஒப்படைப்பாங்க. ஒப்படைச்சிட்டு அவங்க சிறைச்சாலை அடைப்பாங்க. அதாவது செய்த குற்றம் உண்மையாக இருந்தால் அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போய் டெஸ்ட் பண்ணுவாங்க. பாலியல் வன்கொடுமை, மற்றபடி வந்து பா பலாத்காரம் செய்யப்பட்ட, மற்றபடி வந்து கற்பழிக்கப்பட்ட பெண்கள் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க மருத்துவமனையில். அதாவது இந்த குற்றம் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிற கான்செப்ட்லாம் ஆகும். டெஸ்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் அங்கே மருத்துவமனைக்கு போய் அப்புறம் அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து ஆமாம் தீர்ப்பு வரும். அது ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு. அதற்குள்ள வந்து இந்த வழக்குக்கு ஆளாக்கப்பட்ட குற்றம் சுமத்தப்பட்ட பெண்கள் எப்படியெல்லாம் சித்திரவதைக்கு உள்ளாகிறார்கள், அதிலும் குறிப்பாக பாலியல் சித்திரவதைக்கு உள்ளாகிறார்கள், ஆமா பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள், மீண்டும் அவர்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா போயிட்டு இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த காலாண்டுகளை வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு பெண்கள் வந்து அந்த மாதிரி வந்து கஸ்டடியில பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க, கற்பழிக்கப்பட்டிருக்காங்க, போலீஸ் கஸ்டடியிலேயே. ஆமா, போலீஸ் கஸ்டடி. அப்புறம் வந்து அதுல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், அவங்க கொண்டு போவாங்க இல்லையா, அரசு ஊழியர்கள், அவங்களும் பலாத்காரம் செய்திருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஆயுதப்படை படையை சேர்ந்தவர்கள், அப்புறம் சிறை ஊழியர்கள், சிறையில் அடைக்கிறாங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்து தவறு செய்து விட்டாங்க, சிறையில் அடைக்கிறாங்க. அந்த சிறையில உள்ளவர்கள் வந்து இதாண்டா சாக்குன்னு சொல்லி போட்டு கற்பழிச்சா, மற்றவன் கற்பழிச்சு பார்த்து இவங்க சேர்த்து கற்பழிக்கிறது, பலாத்காரம் செய்வது, பாலியல் சீண்டல் வன்கொடுமை செய்வது. அப்புறம் பெண்கள் காப்பகத்து ஒப்படைக்கிறாங்க பாருங்க. இப்ப பல பெண்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி வந்து திடீரென்று ஆஹ் இது ஓட்டலை சோதனை செய்தார்கள். பத்து பெண்கள் மாட்டின இது சிறைபிடிக்கப்பட்டார்கள். அதில் வந்து எட்டு பெண்கள் வந்து பரிதாபமாக வந்து வெளியே உயிரிழந்து கொண்டு வரப்பட்டார்கள் சொல்லிட்டு காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டார்கள் சொல்லிட்டு போலீஸ் நியூஸ் வரும். அந்த காப்பகத்தில் ஒப்படைக்கப்படக்கூடிய பெண்களே வந்து அங்கே கற்பழிக்கப்படுறாங்க. பாருங்க, தேசிய குற்ற ஆவணம் வந்து சொல்றாங்க. ஆமா, அப்புறம் வந்து அங்கே டெஸ்டிங் போவாங்க. இது வந்து உண்மைதானா, கற்பழிக்கப்பட்ட உண்மைதானான்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் அங்கே மருத்துவர்களும் அவர்களை பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல் அவங்களும் விட்டா கற்பழிச்சிடறாங்க அந்த பெண்களை, பலாத்காரம் செய்கிறார் அப்படிங்கிற கான்செப்ட். அப்புறம் அந்த கஸ்டடியில் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து சும்மா வர்றதில்லை. இப்படிப்பட்ட பெண்களை, நல்ல பெண்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட குடும்ப வன்கொடுமை அப்படிங்கிறப்ப அது கற்பழிக்காத பெண்கள், மற்றபடி வந்து ஏதோ ஒரு வகையில வந்து அரசு செய்யப்பட்ட பெண்கள், கடத்தல் வலையில் சிக்கி இருக்க பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, வரக்கூடிய சமயத்தை என்ன ஆகும், கஸ்டடியில போலீஸ் கஸ்டடியில ஒப்படைக்கக்கூடிய சமயத்துல அவங்களா வந்து அந்த கற்பழிப்புங்கிற கான்செப்ட் இல்லாம ஏதோ தவறு செய்தவர்கள், அந்த தவறு செய்தவர்களை கூட மேற்சொன்ன அந்த நபர்கள்லாம் வந்து பலா பலாத்காரம், பாலியல் வன்கொடுமை அவங்க கற்பழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தேசிய குற்ற ஆவணம் வந்து ஆவண காப்பகம் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து எண்பத்தி ஒன்பது பேர் அந்த மாதிரி கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க, பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. எப்படிப்பட்ட விஷயம், பெண்கள் முடிஞ்சு போச்சு. ஆமா, ஒரு வரதட்சணை கொடுமை சம்பந்தப்பட்ட வகையில, மற்றபடி குடும்பம் சம்பந்தப்பட்ட வகையில, ஏதோ ஒரு வகையில போனாலும் சரி, பெண் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா சொன்ன மாதிரி அந்த போலீஸ் போலீஸ்டையோ அரசு ஊழியர்கிட்டயோ ஆயுதப்படை சம்பந்தப்பட்டவங்களையோ சிறை ஊழியர்கிட்டயோ மற்றபடி பெண் காப்பகம், அப்புறம் டாக்டர்ஸ் மருத்துவர்கள் சோர்ஸ் கஸ்டடி வைக்கக்கூடிய ஊழியருக்கு மாட்டினாலும் சரி, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. எப்படியோ கை வச்சு விட்டுருவாங்க போல. பாருங்க சொல்றாங்க தேசிய குற்ற ஆவணம் ரெண்டாயிரத்தி பதினேழு எண்பத்தி ஒன்பது பேர், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறுபது பேர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாற்பத்தி ஏழு பேர், ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஒன்பது பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஆறு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி நாலு பேர் இந்த மாதிரி வந்து பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார், பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு வந்து மக்கள் தொகை அற அறக்கட்டளை இயக்குனர் பூனம் முத்ரோஜா வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க, தவறு செய்த அதிகாரிகள் குற்றவாளிகள் என தீர்ப்பு வராத வரையில் இது போன்ற தவறுகளை வந்து யாரும் இது இது தவறுகள் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி குறையும்? அதாவது வந்து இப்படிப்பட்டவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து நானே வந்து ஒரு குற்றத்தின் அடிப்படையில் இங்க வந்து போலீஸ் கஸ்டடியில மாட்டிருக்கேன், மருத்துவமனையில மாட்டிருக்கிறேன், இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க, சிறையில் அடைக்கப்பட்டிருக்கேன், நீ இருக்கக்கூடியவங்களோ மீண்டும் என்னை கற்பழிச்சுட்டு உட்காந்தா நான் என்ன பண்ணி அந்த பொண்ணு ஒரு வழக்கு தொடுக்கிறான்னு வைங்களேன், மீண்டும் என்ன பண்ண முடியும்? மீண்டும் அதே போலீஸ் தான் விசாரிக்க போறாங்க. அப்புறம் என்ன பண்ண, அவங்க தான் மிரட்டுறாங்க, போலீஸ் மிரட்டுவாங்க, சிறை அதிகாரிகள் மிரட்டுவாங்க, இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மிரட்டுவாங்க, அப்புறம் டாக்டர்ஸ் மருத்துவர்களே மிரட்டுவாங்க. இந்த பாரு உனக்கு உண்மையான ரிசல்ட் வேணுமா வேணாமா? ஆமா இத்தனை நாள் இத்தனை பேர், ஆமா இத்தனை இரவுகள், வாய்ப்பு இருக்கு. அதுதான் இங்க சொல்லிட்டு இருக்காங்க. தேசிய குற்ற ஆவண காப்பகம் இந்த அளவுக்கு வேலியை பயிரை மேய்ந்தால் விளைவது எப்படி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி சம்பந்தமான விஷயம். இல்ல பெண்கள் வந்து இப்படி இல்லாம கொடுமைப்படுத்தப்படுவார்கள் அப்படிங்கும்போது உண்மையிலே வந்து மனசு வலிக்குது, வயிறு எரியுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். உண்மையிலே இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாடுன்னு சொல்றோம். ஆமா, எல்லாத்தையுமே வந்து பெண்களை முன்னிலைப்படுத்தி சொல்றோம். அதுங்களே வந்து ஏதோ ஒரு கேஸின் அடிப்படையில வந்து போய் மாட்டுறாங்க, போலீஸ் கஸ்டடியில, அப்புறம் சிறையில போய் மாட்டுறாங்க, மருத்துவ செக்கப்னு மாட்டுறாங்க. அவங்களே வந்து இவங்க ஏறிட்டு அலைஞ்சாங்கன்னா அப்புறம் என்ன இருக்கு வாழ்க்கையில? ஒண்ணுமே இல்லையே. அப்புறம் பெண்கள் எவ்வாறு நம்புவாங்க? மொத்தம் வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு கேஸ் புக் ஆயிருக்கு இந்த ஆறு வருஷத்துல. பாத்துக்கிடுங்க, ஆறு வருஷத்துல இருநூத்தி எழுபத்தஞ்சு கேஸ் புக் ஆயிருக்குன்னா அது என்ன சொல்றாங்க, இன்னும் அது ஒரு சொல்றாங்க, இதுல பல பெண்கள் வந்து புகார் தர முன் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் உரிமை அமைப்பாளர் சொல்றாங்க. அது எப்படி பாருங்க, புகார் தந்தது இருநூத்தி எழுபத்தஞ்சு பேர் இந்த ஆறு வருஷத்துல. புகார் தராமல் பாதிக்கப்பட்ட பெண்கள் எத்தனை பேர்? அது லட்சக்கணக்கில் இருக்கும், ஆயிரக்கணக்கில் இருக்கும், வாய்ப்பு இருக்கு. ஆமா, என்ன பண்றது? இது இதுலயும் சில பெ பெண்கள், இப்படியும் சில பெண்கள் இருக்கிறாங்க. ஆமா, இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன், ஆமா எனக்கு வந்து தவறான தண்டனை கொடுத்துறாங்க, மற்றபடி எப்படி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவோம் ஃபைல் பண்ணுங்க, எப்படி குற்றப்பத்திரிகை பண்ணுவோம் பண்ணி கொடுத்து என்னமோ ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துல வெளியே போற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுங்க அப்படிங்கிற சமயத்துல அப்புறம் அந்த போலீஸ்காரரும் சிறை அதிகாரியோ மற்றபடி இருக்கக்கூடிய அரசு ஊழியர் சம்பந்தப்பட்டவங்கள அப்புறம் அவங்க விலை பேசுவாங்க இல்லையா? ஆமா அப்படியா, அதை பத்தி ஒன்றும் இல்லாம இந்த சோர்ஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி இத்தனை பேர் இருக்கிறோம், இத்தனை நைட்டு அப்படித்தான் போயிட்டு இருக்கு. இதுல வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு பேர் தான் அப்படிங்கிறது வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். வழக்கு தொடராமல் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆமா பெண்கள்லாம் வந்து பரிதாபப்படக்கூடிய ஒரு சூழல் இந்த இந்திய ஜனநாயக நாட்டில் இருக்குங்கிறப்ப உண்மையிலே இது காரி துப்பக்கூடிய விஷயமா தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.